ஆரணியில் ராணுவ வீரர் கிணற்றில் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட வழக்கில் காதல் மனைவியே தனது குடும்பத்தினருடன் சேர்ந்து அடித்து கொலை செய்தது அம்பலமாகியுள்ளது. மாந்தோப்பில் அடைத்து வைத்து கொடூரமாக தாக்கி உடலை வீசிச் சென்றதன் பகீர் பின்னணி என்ன?
ராணுவ வீரரின் மரணத்தில் சந்தேகம் உள்ளதாக அவரின் தாயார் கொடுத்த புகாரின் பேரில் 10 நாட்களுக்கு பின் உண்மை வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. நடத்தையில் சந்தேகப்பட்டு தாக்கிய கணவனுக்கு மனைவி மற்றும் அவரது குடும்பத்தினரே யமனாக மாறியுள்ளனர். நடந்தது என்ன? திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே தேன்மலைப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பிச்சாண்டி சாந்தி தம்பதியின் மகன் ராஜேஷ். ராணுவ வீரரான இவர் கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பு கீழ்பள்ளிப்பட்டு பகுதியைச் சேர்ந்த சங்கீதா என்பவரை காதலித்து திருமணம் செய்துள்ளார். இவர்களுக்கு ஒரு மகள், ஒரு மகன் உள்ளனர். சங்கீதா தனது குழந்தைகளுடன் கண்ணமங்கலம் பகுதியில் தனியாக வசித்து வந்துள்ளார். ராஜேஷ் இராணுவத்தில் பணிபுரிவதால் 3 மாதத்திற்கு ஒரு முறை ஊருக்கு வந்து சென்றுள்ளார். இந்த நிலையில் கடந்த 15ஆம் தேதி தேன்மலைப்பட்டி கிராமத்தில் உள்ள விவசாய கிணற்றில் ராஜேஷ் சடலமாக கிடந்துள்ளார். அவரது மரணத்தில் சந்தேகம் உள்ளதாக கூறி அவரது தாயார் சாந்தி புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் கண்ணமங்கலம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். உடற்கூராய்வின் முடிவில் ராஜேஷ் கிணற்றில் தவறி விழவில்லை எனவும் அடித்து கொலை செய்து உடலை கிணற்றில் வீசியதும் தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் மேற்கொண்ட தீவிர விசாரணையில் ராணுவ வீரரின் மனைவி மற்றும் அவரது குடும்பத்தினரே கொலை செய்தது தெரியவந்துள்ளது. செவிலியராக பணியாற்றும் சங்கீதா வேலைக்கு செல்வது ராஜேஷுக்கு பிடிக்கவில்லை என கூறப்படுகிறது. மேலும் அவரின் நடத்தையில் சந்தேகம் ஏற்பட்டு அடிக்கடி தாக்கியதாகவும் தெரிகிறது. இதனால் சங்கீதா கோபித்துக் கொண்டு தனது தாயார் வீட்டிற்கு சென்றுள்ளார். இதையடுத்து கடந்த 13ஆம் தேதி தனது மனைவியை அழைத்து வருவதற்காக மாமியார் வீட்டிற்கு ராஜேஷ் மதுபோதையில் சென்றுள்ளார். அப்போது ஏற்பட்ட வாக்குவாதத்தில் மனைவி மற்றும் மாமியாரை ராஜேஷ் தாக்கியுள்ளார். அதை கண்டு ஆத்திரமடைந்த சங்கீதாவின் சகோதரரும் இராணுவ வீரருமான சதீஷ்குமார் மச்சானை அடித்து உதைத்துள்ளார். பின்னர் மனைவி சங்கீதா மற்றும் ஒட்டுமொத்த குடும்பமே ரவுண்டு கட்டி ராஜேஷை உருட்டுக்கட்டையால் தாக்கியுள்ளனர். தொடர்ந்து மாந்தோப்பிற்கு தூக்கிச் சென்று தனி அறையில் அடைத்து வைத்து ராஜேஷை அவரது மைத்துனரும் அவரின் நண்பர்களும் கொலைவெறியுடன் தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த ராணுவ வீரர் பரிதாபமாக உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் உடலை பைக்கில் வைத்துக் கொண்டு அந்த கும்பல் சுற்றியுள்ளது. இறுதியாக கடந்த 15ஆம் தேதி அவரின் சொந்த ஊரில் உள்ள கிணற்றில் உடலை வீசிச் சென்றது விசாரணையில் அம்பலமானது.
இது தொடர்பாக கொலை வழக்காக பதிவு செய்த போலீசார் சங்கீதாவின் தந்தை ஏழுமலை மற்றும் கதிர்வேல், கிஷோர், ஜெயக்குமார் உள்ளிட்ட 5 பேரை கைது செய்துள்ளனர். மேலும் தலைமறைவாக உள்ள மனைவி சங்கீதா, அவரது தாயார் இந்திராணி, சகோதரர் சதீஷ்குமார் ஆகியோரை பிடிக்க போலீசார் தனிப்படை அமைத்து வலை வீசி தேடி வருகின்றனர். கிணற்றில் ராணுவ வீரர் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட நிலையில் அவரின் காதல் மனைவியே தனது குடும்பத்தினருடன் சேர்ந்து கொலை செய்த சம்பவம் ஆரணி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.